அம்பாளுக்கு பிரம்மாண்டமா நடக்கிறது. அரிசி வாங்குவோம்.
இப்போ பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு மாதம் பன்னெண்டு மாதம்
ஓம் தேவ்ஜீரவாஹ ஓம் பூத்தவளி பூனம்
ஆமாண்ணே, செம.
கோணம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கடைக்கண்களுக்கு மூத்தவளே என்றும்
விஜிதான்களையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே என்றும் மூவா உந்தற்கு இளையவளே மற்றோ
இந்த
மற்றோ தெய்வம்
தெய்வம்
பையன் தெரியும்.
வந்திப்பதே.
வந்திப்பதே. ஓம் ஸ்ரீயாங்கிரஹண்யேத்யாயதே ஜிவாம் ஜனதாகும் சங்கிருண்ணாதீதி
யாதரே
நீங்க
द्वादशा रत्नीरसना भवति द्वादशमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे भवन्ति भवति ऊर्ध्वै मुञ्जाः ऊर्ध्वमेवावरुन्धे चित्रारक्षत्रं भवति चित्रं वा एतत्कर्म यधत्वमेतत्त्वमृद्धि महादेव्जी नमो नमः।
சம்வத்சரோ வேதாந்தே
இதலா ஓம் கலையாத கல்வியும் குறையாத வைரமோர் கபடுவாராத ரட்பம் கன்றாத வளவையும் குன்றாத இளமையும் கடு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாடாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத உடையும் விரஜாத விஜயமும் கோடாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாடி அருகிலும் ஆஜன தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீதர் ஒருவாக மகளாக சுகவாளி அருள்வாவி அபிராமி.
கல்வியும் கசராத வயதும் கன்றாத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத இளமையும் இல்லாத உடலும் அபிராமி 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 அபிராமியே.
ஓம் தான்யம் தனம் வகும் பகபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு.
தானியம் தனம் பகும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः.
ஓம் ஸ்ரீ மகாதேவ்யை நமः.
மகேவ்யே நமः.
எது மேலே பாரு.
சர்வாபீஷ்டசித்திரஸ்து.
அண்ணா, இங்க பாருங்க.
மகாதேவ்யை நமோ நமः.
ததாதின தீர்காயுஷ்யமஸ்து.
ஆ.